தர்றா சண்டைக்கு வர்றாங்க.
வச்சா வாய் வச்சா எடுக்க மாட்டேது இல்லையா?
அந்த பால் இல்லைங்க.
எந்த பால்?
ஆவின் பால் பாருங்க.
பழமா சாப்பிடுன்னு.
புளிச்சோறுக்கும் பழத்துக்கு சேராதுங்க. எது கழிச்சுக்கிட்டு இருக்கு.
சரி,
தண்ணியாவது குடிங்க அப்படின்னீங்க.
எதுவுமே வேணான்னு சொன்னியே.
நான் எப்படிங்க, நான் என்ன ஆல்ரவுண்டுக்காரன், மிருதங்காரன், தாளக்காரன், நான் தண்ணி குடிக்கிறதுக்கு?
அட பச்சை தண்ணி.
அப்படிங்க, அது வேணான்ட்டுங்க.
ஆமா.
ஆனா இந்த மரக்காலை கொடுத்துட்டு வர்றப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு போறேங்க.
ஓ, மீண்டு வரும்போது.
ஆமாங்க.
ஆகட்டு செம்பகுளம்.
உப்பிட்டவரை உயிருள்ளவரை மறப்பேனா? இரவு தங்குவதற்கு இடம் கொடுத்தீர்கள். அதனால் மீண்டும் வரும்பொழுது நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் வந்துட்டு தான் போவாங்க. ஆகட்டும் ஆண்டவா.
ஆகட்டு செம்பகுளம்.
என் மரக்காலை தாருங்கள்.
இதை எடுத்து வருகிறேன் செம்பகுளம்.
எங்கு வைத்திருக்கிறீர்கள்?
என்னுடைய அரண்மனையில் வைத்திருக்கிறேன்.
அரண்மனையில் எந்த இடத்துல வச்சிருக்கீங்க?
என்னுடைய பஞ்சனைக்கு அருகாமல் சுடர் வெட்டி எரிந்து கொண்டிருக்குமே தூண்டாமணி விளக்கு.
அங்க வச்சிருக்கிறீங்க.
ஆமா.
ராத்திரி ஒரு 1, 1:15 இருக்குமுங்க. விளக்கு வெளிச்சத்துல என் மரக்காலை பார்த்தேன்.
இருந்ததா?
அப்படி ஜொலிச்சுக்கிட்டு இருந்ததுங்க மரக்காலங்க. நீங்க வேணா ஒரு நாளைக்கு மட்டும் விளக்கு வெளிச்சத்துல மரக்காலை பாருங்க.
ஆனா இரவு நேரத்துல 1 மணிக்கு பார்த்திருக்கு பாரு.
நீங்க ஒரு நாளைக்கு பாருங்க.
ஆனா சந்தேகம் மட்டும் போவாது.
மனுஷனுக்கு கால்ரா கூட வரல, சந்தேகம் வரக்கூடாதுங்க.
இருந்ததை மறக்க
அடே அப்ப ஜொலிச்சதுங்க.
நான் பார்த்தா இருட்டா இருந்துச்சு.
நீ பார்த்தது நான் ஒரு 50-60 வருஷம் மரக்காலை பார்த்துருப்பேன். ஒரு 20-25 வருஷம் மரக்காலை பாரு எப்படி இருக்குமா. நீ எல்லாம் இப்பவே பார்க்காத, இப்பவே இப்படி இருக்கிற.
இருக்கட்டும்.
ஆகட்டும் சாமி.
எடுத்து வரட்டுமா?
என் மரக்காலை எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
ஆகட்டும்.
நான் சீக்கிரமாக செல்ல வேண்டும்.
செம்பகுளம். ஆகட்டும் செம்பகுளம்.
இன்று இரவுக்குள் செல்ல வேண்டும்.
இதோ எடுத்து வருகிறேன் உன் மரக்காலை.
ஆகட்டும் ஆண்டவரே.
ஆகட்டும் செம்பகுளம். மரக்காலை கேக்குதட்டா மரக்காலை கேக்குதட்டான் மகிழ்ந்துதான் எழுந்து பொன்னர் அரக்கு மலைகள் புகழ்ந்து அழகு பொன்னாண்டவரா.
அழகு பொன்னாண்டவர் தான்.
இருக்கின்ற மரக்கல் இருக்கின்ற மரக்கல் தன்னை எடுத்துதான் வெளியில் வந்து சிறக்கவே மரக்கல் நல்லை திரு தட்டான் கையில் தருகிறேனா.
தட்டான் கையில் தருகின்றேனா.
செம்பகுளம் இரவு என்னுடைய கரத்தால் கொடுத்த மரக்காலை நெல்லிவளநாடு கோட்டையிலே பதனமாக வைத்திருந்தேன்.
ஆண்டவரே, ஆகட்டும் சாமி.
மரக்காலை என்று கேட்டு விட்டாய். இதோ மரக்காலை தருகிறேன்.
ஆகட்டும்
கீழ் தேசமாருக்குரிய நண்பராகிய சிவசோழராசனிடத்தில் கொடுத்துவிட்டு மீண்டும் வந்து நெல்லிவளநாடு கோட்டையிலே வயிறார சாப்பிட்டு விட்டு பிறகு மேலாடு போய் வருவாய்.
ஆகட்டும் சாமி.
ஆகட்டும். இதோ உன்னுடைய மரக்காலை பெற்றுக் கொள்வாய் செம்பகுளம்.
ஆகட்டும் ஆண்டவரே.
போய் வருகிறாயா?
நான் சிவசோழ ராஜனுடைய அரண்மனைக்கு சென்று வருகிறேன்.
போய் வாருங்கள்.
தாங்கள் அரண்மனைக்கு சென்று வாருங்கள். கொடுத்துவிட்டு மீண்டும் வரும் பொழுது தங்களுடைய அரண்மனைக்கு வந்து தங்களை தரிசித்து விட்டு செல்கிறேன்.
போய் வருகிறாய்.
ஆகட்டும் சாமி.
ஆகட்டும் செம்பகுளம், போய் வாருங்கள்.
மகராசனா போயிட்டு வாங்க. ரங்கு, மரக்காலை வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
அப்புறம் என்ன பண்ணலாம்?
போக வேண்டியதான். வாங்கிட்டு அப்புறம் போக வேண்டியது. அப்புறம் என்ன வேலை?
எப்படி போறது?
ஏன்
இன்னும் ஒன்று கூட ஆகலையே. இன்னும் நட்டக்கா இருக்கிறாங்க 4 பேர். சரி, இந்த மரக்காலை அவுத்து பார்க்கலாம்.
அவுத்து பார்க்கறதா?
அவுத்து நம்மளதான் இல்லையான்னு பார்க்கணுமில்ல.
சரி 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 சரி. ம் ம்.
என்ன உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இடம் குறைய மாட்டிருக்குது.
அட பச்சை கிட்ட அப்புறம் குறையாதா?
வெளியே சொல்லாத, நான் தான் விளக்கத்தை சொல்லிட்டேன் உங்ககிட்ட. வெளியே சொல்ல தம்பி, முடிச்ச வைக்கலாமா?
ரெண்டு பேரும் தான்.
நீ ஓட்ட முடிச்சு நீ அவுத்தா தாண்டா எங்களுக்கே விளக்கம் தெரியும்.
பாவம்.
இன்னும் ஒன்றும் புரியாம தான் நாங்கள் இருக்கிறோம். அதுவா இதுவா எப்படின்னு. ஐயோ, ரொம்ப சிரமம்.
ஆனா நீங்க மட்டும் அதுலயே இருக்கிறீங்க பாரு.
என்ன
ஐயா,
லொடக்கும் லொடக்குங்குது.
அப்படிதான் இருக்கு. அப்புறம் கடாமுடான
அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. தம்பி, இப்போ மரக்காலை அவுத்து பார்த்த உடனே பிரச்சனை பெருசாக வரும்.
அவுத்து பார்த்து என்ன சொல்ற?
ஆமாம், இது என்னது இல்லைன்னு ஐயோ அப்பான்னு கத்துவேன்.
கம்மியா இருக்குது கூட இருக்குதுண்ணா.
ஆமாம், அந்த அளவுக்கெல்லாம் கத்த மாட்டேன். நாளைக்கு நம்ம மாலை தானே.
அது சரி, ஒரு பழத்தை கொடுத்து போக சொல்ல வேண்டியதுதான்.
ஆமாம், அந்த அளவுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
சரி,
இது மரக்காய் என்னது இல்லை, ஐயோ அப்பான்னு கத்துவேன்.
கத்து.
நான் கத்துனா நீயும் கத்தன.
என்ன மயிருக்கு நான் கத்துனா? என்ன மயிருக்கு நான் கத்துனா?
எங்க மரக்காலே போச்சு.
நானா முதலில் இருந்தேன்
அப்படி வெடுக்குன்னு பேசாத எடுத்துருஞ்சு.
சொல்லு.
என்னது இல்லைன்னு நெஞ்சு நெஞ்சா குத்துவேன்.
குத்து சாமி சாமி, ஆளாவது குறையிட்டேன். குத்து முத
திட்டுப்புட்டு திட்டுப்புட்டு படுத்துக்கிட்டு உருளுவேன்.
உருளு. இங்கேயே கூட 10 நாளைக்கு உருண்டுக்கிட்டு இரு.
நான் என்னென்ன செய்யறனோ நீங்களும் செய்யுங்க.
ஆ, மயிறு கூட செய்யவே மாட்டேன் நாங்க.
அட லாபம் வந்தா நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம்.
சரி,
நட்டம் வந்தா ஆல்ரவுண்டுக்காரன் நட்டம் வரும்னு தெரிஞ்சுதானே வாங்கியிருக்கிறேன். அவன் தலையிலேயே கட்டி விட்டுறலாம்.
பைப்பு
சரி விடு.
என்ன பண்றது? அப்புறம் பழைய கையே நம்மளோட கூடவே இருக்குதே.
இது என்ன முடிச்சு நம்ம போட்டது இல்லையாட்டு இருக்குது, அவுந்து கிடக்குது.
மாறிடுச்சா
தம்பி மிருதங்கார தம்பி, நீயாவது கொஞ்சம் ஒத்தாசனம் பண்றா. உனக்கு கட்ட குறுக்கா இருக்குது இல்லைன்னு நீ எல்லாம் பண்ண, உனக்கு ரொம்ப ஆதங்கமெல்லாம் இருக்குது. கட்ட குறுக்கா இருக்கு. பார்க்கிறேன் இந்த பொன்னாண்டவரை வாதாடி வம்புகள் செய்து நெல்லிவிட நாட்டு கொட்டை விட்டு அநேக தூரத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும்.
பாருங்க.
ரங்கா, நீயாவது கொஞ்சம் ஒத்தாசனம் பண்ண.
ஆ சரி, பண்ண பண்ண.
மரக்கலை வாங்கி நன்றா மரக்கலை வாங்கி நன்றாய் சிறப்புடல் பார்த்து தட்டான் மரபி பொன் மரக்கால் நானும் தர இந்த மரமரக்கால் தருவது தர்மமோ சாமி என்று இந்த தட்டான புலம்புவானேன்.
தட்டன புலம்புறாரா
கத்தியா 2500 ரூபா கேட்கறியா வீட்டில் ஒழுக.
வெதரெடுத்து பண்ணியாட நீயா கத்து கத்து சாமி சாமி, இதுலாவது கத்தி போ, கத்து
இப்போ ஒருத்தர் கெடுக்கிறது என்ன சின்ன வேலையா?
கத்து.
என்னம்மா ஆரம்பத்தில் நல்ல மனுஷன், இப்போ கஷ்டம் யாருக்குன்னு தெரியுதா?
இப்பதான் தெரியுது.
இப்பதான் எனக்கு தான் இந்த ரணகாலமாக இருக்கு 3, 3:30 வரைக்கும்.
சரி சரி சரி, எங்க கத்து?
பலே பலே மைக்கு உள்ள போயிட போகுது.
ஏ அப்பா, என்னண்ணா இவ்வளோ சிரமப்படணுமா?
என்ன பண்றது, ஒரு கெடுக்கிறது என்ன சின்ன வேலையா?
அப்ப தெரியுது, உனக்கு தெரியுது, இங்கெல்லாம் தெரியுதா?
உங்களுக்கு தெரியுதா?
என்னம்மா?
கொஞ்சம் கூட அனுசரம் இல்லாம வந்து வாங்கிடுறீங்க, தெரியுதா?
சரி ரைட்டு. ஆ
இதுதான் உங்க பற்றி. தம்பி தயாரா?
ஆ ஆ
டப்புன்னு மேலே விடுவாங்க.
ஆமாம், நாங்கள் கூட போயிடுறோம், இல்லாட்டி நாங்கள் போயிடுறோம்.
அவனை பப்பனு கரணி கூட்டு சேர்த்துக்க ஆளுக்கு ஒரு கட்டையை தூக்கிடுங்க.
சாமி சாமி,
இந்த பத்திய தாளக்காரன் எந்திரிச்சிட்டான். அவன் தான் தயாரா இருக்கிறான். ஆமாடாப்பா, உங்க ஒப்பனுக்கு நீ ஒரே மகன்.
நல்லா நல்லா எல்லா விதத்தையும் பார்க்க சொல்லு.
எல்லாம் பார்த்துக்க நல்லா.
ஆ ஆ இல்லை நடிப்பதான் பாவம்.
எதுக்கு பாவம் அவங்க பார்க்காததான் இன்னைக்கு புதுசாவே பார்க்கறாங்க.
ஐயோ தூக்காத வெளியே.
ஐயோ ஆண்டவா, இப்படி வாருங்கள் சாமி, பருவ பருத்த பொன்னாண்டவர். ஐயோ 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 ஆண்டவா,
என்ன உயிர் போகலையா?
மறக்கா போச்சு.
ஏய் மறக்கா போச்சுன்னு சொல்லு, நான் எக்கோ கட் பண்ணேன்.
அதுல எக்கோ வேற வருதா?
ஆமா, மறக்கா போச்சுன்னு சொல்லு.
ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, என்ன ஆச்சரியமாக இருக்கு.
செம்பகுளம், என்ன ஆச்சரியம்?
இரவு நான் தங்களுடைய கரத்திலே கொடுத்தது 12,000 திரவியத்தால் செய்யப்பட்ட பொன்மரக்கால்.
சரி,
விடிந்தவுடன் நீங்கள் என்னுடைய கரத்திலே கொடுத்திருப்பது உங்க பார்த்தீங்களா? கூட்டமுத்தளக்கக்கூடிய பொத்த மரக்கால் சாமி. இது நியாயமா?
என்னம்மா என்ன மாங்காய் பழம் அப்படி இருக்கு?
இது தர்மமா? ஐயோ தர்மமா இது சாமி, மரமரக்கால் தருகல்லப்ப சாமி.
ஐயா தருமாமா சாமி, மரமரக்கா தரலாமா சாமி?
ஐயோ தர்மமா இது சாமி, மரமரக்கால் தருகல்லப்ப சாமி.
தருமாமா சாமி, மரமரக்கா தரலாமா சாமி?
ஐயோ பொன்னாலே பொன் மர்க்க பூமியில் தோற்றேனே,
ஏ பொன்னலி பொன் வருகா பூமியில் தோத்தேனே,
பொன்னாலே பொன் மர்க்க பூமியில் தோற்றேனே.
பொன்னலி பொன் வருகா பூமியில் தோத்தேனே.
தர்மமோ இது சாமி, மரமரக்கால் தருகல்லப்ப சாமி.
ஐயா தருமாமா சாமி, மரமரக்கா தரலாமா சாமி?
ஐயோ ஆண்டவா,
ஏய் ஏய் அட
ஏய்,
ஐயோ அப்பனே,
அது யாரு செய்ய?
செம்பகுளம், நீ கொடுத்ததோ 12 திரவியத்துக்கு செய்த மரக்கால், நான் கொடுப்பதோ என்னுடைய அரமனையிலே கொட்டமொத்த அளக்கக்கூடிய பொத்த மரக்காலை கொடுத்து விட்டேன் என்று சொல்கிறாய் செம்பகுளம்.
ஆண்டவரே, ஆண்டவா,
நீ கொடுத்த மரக்கால் இதானப்பா.
நான் கொடுத்த மரக்கால் இது இல்லைங்க.
என்ன சொல்கிறாய்
நான் கொடுத்தது 12,000 திரவியம். நீங்க கொடுத்துருப்பதுங்க பாருங்க.
செம்பகுளம்?
இந்த கருமத்தை கண்ணில் பார்க்க முடியுதா?
இதானப்பா உன்னுடைய மரக்கால்.
என் மரக்கால் எனக்கு அடையாளம் தெரியாமலே.
அட கொடுத்த மரக்கால் தன்னை செம்பகூல உனக்கு திருப்பியேதான் கொடுத்தேனடா வாங்கிய செல்வா.
கொடுத்தாமாரக்கால் தன்னை செண்பகூலம் நானோ திருப்பியே கொடுக்கின்றேனே வாங்கிய செல்வா.
ஆண்டவா, ஐயோ ஐயோ,
கொடுத்தாமாரக்கால் தன்னை செண்பகூலம் நானோ திருப்பியே கொடுக்கின்றேனே வாங்கிய செல்வா.
ஆடாவாகிய மரக்கல் செம்பகூல உனக்கு திருப்பியேதான் கொடுத்தேனடா வாங்கிய செல்வா.
பொய்யு பொய்யு, இது என்னது இல்ல,
ஆடோ வாங்கியே மாறக்கல் தன்னை செண்பகூலம் நானோ பயிரெறிய செய்வதில்லை செண்பகூலம்.
ஆடா கொடுத்த மரக்கல் செம்பகூல உனக்கு திருப்பியேதான் கொடுத்தேனடா வாங்கிய செல்வா.
பொய்யு. ஆண்டவா,
செம்பகுலோ, நீ கொடுத்த மரக்கால் இதுதானப்பா.
ஆண்டவரே, எது இதா?
உன் மரக்கால் அபகரித்து விட்டேன் என்று நாட்டு மக்களிடம் அவதூறமாக சொல்கிறாயே, இந்த கவுடரிய காலாள வம்சத்தை பற்றி கேவலமாக சொல்லிவிட்டாயே செம்பகுலோ, நீ கொடுத்த மரக்கால் இதுதானப்பா.
ஆண்டவரே, சாமி, நீ கொடுத்த மரக்கால் இதுதான்னு சொல்றீங்களே சாமி, ஏன் மரக்கால் எனக்கு அடையாளம் தெரியாமல் இருக்குமா?
அவா என்ன சொல்கிறாய்?
என்னுடைய மரக்கால் எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி இருக்கும்
கிழக்கே உதயமாகுமே அந்த சுட்டரிக்கும் சூரியனை போல் தகதகாவென்று மின்னிக் கொண்டிருக்கும் என்னுடைய மரக்கால். அப்பேற்பட்ட மரக்காலை நீங்கள் அபகரித்துக் கொண்டு நீ கொடுத்த மரக்கால் இதுதான் சொல்றீங்களே சாமி, பெத்தவனுக்கு பிள்ளை அடையாளம் தெரியாமல் இருக்குமா?
செம்பகுலம்?
வப்பாட்டி பிள்ளை அப்பானை கூப்பிடுமா?
நீ எல்லாம் விளங்கவே மாட்ட.
ஏன்
நான் என்ன கணக்கில் போறேன், நீ ஏன்னா ரங்கண்ண சோக சீன்ல சிரிப்பு போட்டுற. ஆண்டவரே, என்னுடைய மரக்கால் எப்பேற்பட்ட மரக்கால் தெரியுமா?
எப்படிப்பட்ட மரக்கால்?
12,000 திரவியத்தால் செய்யப்பட்ட பொன் மரக்கால்
அந்த மரக்கால் தானே செம்பகுலம் இது மரக்கால்.
இதா.
இரவு நேரத்திலே 1 மணிக்கு பார்த்தேன்னு சொன்னீல்ல.
அப்ப நல்லா இருந்தது, இப்ப பாக்குறப்ப ரெண்டா புண்டு போய் கிடக்கு.
கவுடறியாத காராள வம்சத்தில் பிறந்த பொறுப்பு பொறுத்த பொன்னாண்டவர் யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டார் என்று நாட்டு மக்கள் பேசினார்கள். பேச்சை நம்பினேன், மரக்காலை கொடுத்தேன். அந்த பேச்சையெல்லாம் பொய்யாக்கி கொண்டு என் மரக்கால் அபகரித்துக் கொண்டு நீ கொடுத்த மரக்கால் இதுதான் வாதாடி வம்புகள் செய்கிறீர்கள் சாமி.
செம்பகுலம்
ஐயோ கவுடாரியா பொன்னர் என்று நான் இருந்தேனே,
கவுடரிய பொண்ணு ரெண்டு பேர் இருந்தேனே.
கவுடாரியா பொன்னர் என்று நான் இருந்தேனே.
ஏ கவுடரிய பொண்ணு ரெண்டு பேர் இருந்தேனே.
கவுடாக செய்வாரை யார் நம்ப போறாங்க?
தர்மமா சாமி மர்மரக்க தரலாமா சாமி?
ஐயோ தர்மம் வயது சாமி, மரமரக்கால் தருகல்லம்போ சாமி.
ஐயோ தர்மமா சாமி மர்மரக்க தரலாமா சாமி? ஏய் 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 அந்த உள்ள பாருங்க. ஏ ஆசாரி ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் சாமி சாமி, அந்த பெரிய ஒரு கல்லை ஒன்று எடுத்து கொடுங்க, கரண கல்லு குத்திக்கிட்டு சாப்பிட்டோம்.
செம்பகுலம், உன் மரக்காலை அபகரித்து விட்டேன் என்று நாட்டு மக்களிடம் அவதூறமாக சொல்லிவிட்டாயே செம்பகுலம்.
எங்க கண்ணீரை காணோம்.
நீ கொடுத்த மரக்கால் இதுதானப்பா செம்பகுலம்.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க, இது என்னது இல்லைங்க.
ஆனா ஊராரு சொத்துக்கள்லாம் செம்பகுலம் நானு பேராசை வைப்பதில்லை செம்பகுலமே.
ஆறாறு பொய்யே.
ஆடா ஊராரு சொத்துக்கேதோ செண்பகோலானோ ஆசை வைத்ததில்லை செண்பகோலம்.
ஆனா செம்பகுலோ ஐயோ,
ஐயோ ஐயோ
ஊராரு சொத்துக்கேதோ செண்பகோலானோ பேராசை வைப்பதில்லை செண்பகோலம்.
ஆண்டவா
நான் தான் அடுத்தவாறு சொத்துக்கள்லாம் செம்பகுலோ நான் ஆசையுமே வைத்ததில்லை செம்பகுலமே.
சாமி,
ஆடோ அடுத்தவர்கள் சொத்துக்கேதோ செண்பகூலம் நானோ ஆசைகாலோ பட்டதில்லை செண்பகூலம்.
ஆனால் நீ கொடுத்த மரக்கலையும் செம்பகூல உனக்கு திருப்பிய நான் கொடுத்தேனடா வாங்கிய செல்வா.
அப்படி சொல்லாதீங்க.
ஆடோ கொடுத்த மாறக்கதனை செண்பகூலம் நானோ திருப்பியை கொடுக்கின்றேனே வாங்கிய செல்வா.
ஆனா
ஆண்டவா
செம்பகுல
நான் ஏத்துக்கவே மாட்டேன்.
கொடுத்த மாறக்கதனை செண்பகோலம் பானோ திருப்பியை கொடுக்கின்றேனே வாங்கிய செல்வா.
சிவா ஐயோ வாரா.
நீ கொடுத்த மரக்கலையும் செம்பகூலம், நீ கொடுத்த மரக்கால் இதுதானே செம்பகுலம்.
பொய்யு பொய்யு, நான் ஏத்துக்கவே மாட்டேன். என்னது 12,000 தருவியா?
ஆனா நீ கொடுத்த மரக்கலையும் செம்பகூல உனக்கு திருப்பியே நான் கொடுத்தேனடா வாங்கிய செல்வா.
ஆண்டவரே,
செம்பகுலம், ஊரார் சொத்துக்கு பேராசைப்பட்டதில்லையே, அடுத்தவர் சொத்து கூட ஆசைப்பட்டதில்லையே செம்பகுலம்.
ஆண்டவா, நீங்க அடடே
அப்படி இருக்க உன் மரக்காலை அபகரித்து விட்டேன் என்று நாட்டு மக்களிடம் அவதூறமாக சொல்கிறாயே செம்பகுலம்.
ஆண்டவரே,
இதுதான் அப்பா உன்னுடைய மரக்கால்.
ஊரார் சொத்துக்கு பேராசைப்படாத நீங்க, அடுத்தவ சொத்துக்கு ஆசைப்படாத நீங்க, இந்த ஆசாரி சொத்து என் மரக்கால் எப்பேற்பட்ட மரக்கால் தெரியுமா?
இப்படிப்பட்ட மரக்கால்
தங்கம், வைரம், வைடூரியம், முத்து, பவளம்.
அடாடா,
அவனை சொல்லாத.
அது இப்படி இருக்கும்.
நவமணி மரக்கால் என்னுடைய மரக்கால். அப்பேற்பட்ட மரக்கால் அபகரித்துக் கொண்டு
ஆசாரியப்பா ரொம்ப நடிக்காத, இங்க பாரு.
பாவமுன்னு விட்டு வச்சுக்கிற. இப்படி நடிச்சா தான் அடுத்தது எனக்கு தான் நாடகம். நீ கனவுல கூட நினைக்காத.
ஐயய்யா,
வரலன்னா எப்படி வாங்குவ?
கொஞ்சம் பார்த்து.
அப்படி சொல்லாத. எதில் விட்ட அதை சொல்லாத.
இல்லை ஒவ்வொருத்தருக்கும்
தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், முத்து, பவளம், மாணிக்கம் என்று சொல்லப்பட்ட நவமணி ரத்தினத்தால் செய்யப்பட்ட மரக்கால் என் மரக்கால். அப்பேற்பட்ட மரக்காலை நீங்கள் அபகரித்துக் கொண்டு இந்த பொத்த மரக்காலை கொடுத்து நீ கொடுத்த மரக்கால் இதுதான் சொல்றீங்களே சாமி.
செம்பகுலம்,
என்னுடைய மரக்கால் நாளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கலாமுங்க.
என்ன சொல்ற?
என் மரக்காலை பார்க்க பார்க்க எச்ச ஊறுமுங்க.
ஐயோ ஐயோ ஐயா, அக்கா
அப்பேற்பட்ட மரக்காலை நீங்கள் அபகரித்துக் கொண்டு இந்த பொத்த மரக்காலை கொடுத்து நீ கொடுத்த மரக்கால் இதுதான் சொல்ற.
ஊருமா ஊரும் ஊரும்
செம்பகுலம், இது உன்னுடைய மரக்கால் இல்லை என்று சொல்கிறாயே செம்பகுலம்.
ஆண்டவரே, என்னுடைய மரக்கால் இது இல்லை சாமி. ஆண்டவரே,
இது உன்னுடைய மரக்கால் இல்லை என்று சொன்னால் என்னுடைய நெல்லிவள நாடு கோட்டையிலே எத்தனையோ மரக்கால் வைத்திருக்கிறேன். அந்த மரக்காலை உனக்கு தருகிறேன் செம்பகுலம்.
நீங்கள் எத்தனை மரக்கால் கொடுத்தாலும் என் மரக்காலுக்கு ஈடு இணையாகுமா?
என்ன சொல்கிறாய் செம்பகுலம்?
நான் செஞ்சது 12,000 திரவியமுங்க.
செம்பகுலம், நீங்க செய்ததோ 12 திருவத்துக்கு செய்த மரக்கால், நான் கொடுத்ததோ அரமனையிலே கொட்ட முத்தளக்கக்கூடிய மொத்த மரக்காலை கொடுத்து விட்டேன் என்று சொல்கிறாய் செம்பகுலம்.
ஆண்டவா, ஆமா, பச்சை மரக்கா, மரமரக்கா, மரக்கட்டை
ஆனா தங்கத்தாலே செய்த மரக்கால் செம்பகூல உனக்கு எடுத்து மேதான் தருகிறேனே வாங்கிய செல்வா.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், வேண்டாம்.
செய்த மரக்கோள் செண்பகோலம் நானும் திருப்பியே கொடுக்கிறேனே வாங்கிய செல்வா.
ஆனா பொன்னாளே பொன்மாரக்கால் செம்பகூலோ உனக்கு எடுத்து மேதான் தருகிறேனே வாங்கிய செல்வா.
ஆடா பொன்னாளி பொன்மரக்கால் செண்பகூலம் நானோ திருப்பியே கொடுக்கின்றேனே வாங்கியே செல்வா.
எனக்கு வேண்டவே வேண்டாம்
ஆடா
ஆண்டவா.
செம்பகுலா
சாமி, எனக்கு வேண்டாம்,
பொன்னாளி பொன்மரக்கால் செண்பகூலானோ திருப்பியே கொடுக்கின்றேனே வாங்கியே செல்வாய்.
ஆடா வெள்ளையாத செய்த மரக்கால் செம்பகூல உனக்கு எடுத்து வேணா தருகிறேனே வாங்கிய செல்வா.
எது அதுவும் வேண்டாம்
ஆடா வெள்ளையாலை செய்த மரக்கால் செண்பகூலானோ திருப்பியே கொடுக்கின்றேனே வாங்கியே செல்வாய்.
ஆடா தங்கத்தாலே செய்த மரக்கால் செம்பகூல உனக்கு எடுத்து வேணா தருகிறேனே வாங்கிய செல்வாய். செம்பகுலோ, என்னுடைய நெல்லிவள நாடு கோட்டையிலே தங்கம் வைடூரியம் முத்து பவளம் மாணிக்கம் என்று சொல்லப்பட்ட நவமணி மரக்கால் 12 மரக்கால் வைத்திருக்கிறேன்.
ஆண்டவா.
எது உன்னுடைய மரக்காலோ பதனமாக எடுத்துக்கொள்வாய் செம்பகுலோ.
எனக்கு வேண்டாம். அங்க நீங்க மரக்காலை கொடுக்கலாம், நான் மரக்காலை வாங்கலாம், சிவசோழராஜனுடைய கையில போய் கொடுக்கலாம். ஆனால் அந்த மரக்காலிலே என்ன இருக்கும் தெரியுமா?
என்ன இருக்கும்?
நெல்லிவள நாடு என்று சொல்லப்பட்ட அரசு முத்திரை இருக்கும்.
என்ன சொல்கிறாய் செம்பகுலோ?
அந்த முத்திரையை பார்த்தவுடனே சிவசோழராஜன் என்ன சொல்வார் தெரியுமா?
பார்த்தவுடனே என்ன சொல்வார்?
ஆசாரி, இந்த மரக்காலை என்னுடைய நண்பராகிய பொறுமை பொறுத்த பொன்னாண்டவரிடத்திலே நீ பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறாய். அப்படி என்றால் நான் கொடுத்த 12,000 திரவியத்தை என்னடா செய்தாய் பாவி என்று சொல்லி என்னை வெட்டுவதற்காக வருவார்.
செம்பகுலம்,
ஆமா சாமி, வேண்டாம் சாமி, என் மரக்காலை நீங்கள் கொடுத்து விடுங்கள்.
ஏன்
நீங்கள் கொடுக்கக்கூடிய மரக்காலை நான் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஏன் செம்பகுலம்
தங்கத்தால் வெள்ளியால் வைரத்தால் செய்யப்பட்ட மரக்காலை தருகிறேன் என்று இப்படியே வாதுதக்கங்கள் செய்து கொண்டிருந்தால் நான் அந்த சிவசோழராஜனுக்கு செய்து என்ன சொல்வேன்?
செய்திருந்தால்
என்ன சொல்வேன்?
சிவசோழராஜனுக்கு செய்து என்ன சொல்வேன்?
ஏ சிவசோழ ராஜனுக்கு சேதி என்ன சொல்வேன்?
இப்ப நான் மரக்காலை நாட்டில் தோத்தேனே.
தர்மமா சாமி மரமரக்க தரலாமா சாமி?
ஐயோ தருமாமோ இது சாமி, மரமரக்கால் தருகல்லமோ சாமி.
தர்மமா சாமி மரமரக்க தரலாமா சாமி?
ஐயோ ஆண்டவா, ஐயோ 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 ஐயோ.
ஏய் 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 எந்திரா டேய், எடுத்து ஏய் அந்த சீனு வேண்டாம். ஏதோ ஒரு கணக்கு பண்ணலாம்னே இருக்கிற உள்ள ஆளுங்க இருக்கிறதே வேணாமா?
செம்பகுளம், இது உன்னுடைய மரக்கால் இல்லை என்று சொல்லிவிட்டாய்.
இது என்னது இல்லைங்க.
என்னுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய மரக்காலை தருகிறேன், அதையும் வேண்டாம் என்று சொல்கிறாயே செம்பகுளம்.
அடுத்தவங்க மறக்க எனக்கு வேண்டாம், ஏன் மறக்காதான் எனக்கு வேணும்.
ஆமா ஆமா பாவமா.
இதுதான் அப்ப உன்னுடைய மரக்கால்
இது என்னது இல்லைங்க, கிரக கண்ணில் கூட பார்க்க முடியும்.
எங்க அந்த மூஞ்சியை காட்டிக்கிட்டு அடுத்த வருஷத்துக்கு ஆசைப்படாத ஆளு எங்க?
செம்பகுளம். இதான் அப்ப உன்னுடைய மரக்கால்.
இது மாங்காய் கீத்தாட்டு இருக்கு. நான் கொடுத்தது 12,000 திரவியங்க.
எந்த மைக் செட்டுக்காரதோ அந்த பக்கம் போ.
இது என்னது இல்லைங்க, ஒண்ணு மறக்க
இது உன்னுடைய மரக்கால் இல்லை என்று சொல்கிறாயே செம்பகுளம்.
சத்தியமா இது என்னது இல்லைங்க.
இதுதான் உன்னுடைய மரக்கால் என்று கோட்டைக்கு முன்பதாக அக்கினியை வளர்த்து அக்கினியை சத்தியம் செய்து வருகிறேன். உன்னுடைய மரக்காலை ஏற்றுக்கொள்வாயா?
கோட்டைக்கு முன்பதாக அக்னி சக்தி என்ன செய்யறதுங்க?
முன்பதாக அக்கினி சத்தியம்
நீங்க சொல்றபடியெல்லாம் நான் கேட்டுதான் ஆகணும். ஏன் மரக்காலை வாங்கிட்டு பொத்த மரக்காலை கொடுத்து இதை திருப்பி கேட்டா சத்தியம் செஞ்சு தர்றேன்னு சொல்றீங்க. சரிங்க, சத்தியம் செஞ்சு கொடுங்க. அப்புறம் என்ன பண்றது, கேட்டுத்தானே ஆகணும். வந்துட்டான். ஆமா, பியத்திங்க சொல்றா. ஆண்டவர் அக்னி வளர்க்க வேண்டும்.
ஆகட்டு செம்பகுளம்.
ஒரு இரும்பு கம்பத்தை பழுக்க காய்ச்ச வேண்டும். ஒரு கரத்தால் இரும்பு கம்பத்தையும் மறுகரத்தால் மரக்கால் ஏந்தி நீ கொடுத்த மரக்கால் இதுதான் என்று அக்னி சத்தியம் செய்து கொடுத்தால் என் மரக்கால் என்று நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே.
செய்து கொடுத்தால் செம்பகுளம் அக்னியை வளர்க்க வேண்டும். அக்னியிலே இரும்பு கம்பத்தை பழுக்க காய்ச்ச வேண்டும். ஒரு கரத்தால் இரும்பு கம்பத்தையும் மறுகரத்தால் மரக்காலை ஏந்தி, அடே செம்பகுளம், நீ கொடுத்த மரக்கால் இதுதான் என்று உனக்கு சத்தியம் செய்து கொடுத்தால் நீ மரக்காலை எடுத்துக்கொள்வாய் செம்பகுளம்.
நிச்சயமாக ஆகட்டும் சாமி, ஆகட்டும் ஆண்டவரே.
ஆகட்டு செம்பகுளம். அப்படி என்றால் அக்கினி வளர்த்து விடுங்கள்.
சிவா, டேய், ஒரு 10 லிட்டர் பெட்ரோல் 4 டயர் கொண்டு வாடா.
என்னப்பா என்னண்ணே? ஏய்
என்ன எதுக்குடா இருக்கிறீங்க?
அப்புறம்
தம்பி பத்த வைப்பியா? நல்லா கத்துக்கணும். நம்ம கூட வந்தால் பத்த வச்சு கத்துக்கணும்.
அதான் எத்தனை குடும்பத்தை நீ பத்த வச்சியோ?
அடா ஆதி சிவா தன்னை வேண்டி,
ஆதிசிவன் தன்னை வேண்டி,
ஆதி சிவா தன்னை வேண்டி
ஆதிசிவா தன்னை வேண்டி
அள்ளுகிற அக்கினிய,
அள்ளுகின்ற அக்கினியே
அள்ளுகிற அக்கினிய,
நானோ அள்ளுகின்றேன் அக்கினியே,
தாமரையா தல்வாயத்தில்
அமரையா தன் வயது
தங்கியிருந்த நேரமிதா,
அக்கினியே தன் வளர்த்தேன்
குன்னுடையா தல்வாயத்தில்
உன்னுடைய தன் வயது
குடியிருந்த நேரம் இதோ,
குடியிருந்த நேரமிதோ,
குடியிருந்த நேரமிதா,
குடியிருந்த நேரமிதோ,
தட்டாளுக்கு சத்தியமே
தட்டனுக்கு சத்தியங்கள்,
தட்டாளுக்கு சத்தியமே,
தட்டனுக்கு சத்தியமே,
அள்ளுகிற அக்கினியா
நானும் அள்ளுகின்றேன் அக்கினியே, நானும் அள்ளுகின்றேன் அக்கினியே. அதிசிவ தன்னை வேண்டி, அதிசிவ தன்னை வேண்டி அள்ளுகின்றேன் அக்கினியே. கறிக்கடையில் நாயை மோப்பம் பிடிக்கிற அப்படி இப்படியா?
ரெண்டு பேரும் கூட்டாட்டு இருக்குது.
யாராரு?
யாழக்காரனும் பொண்ணரு ஆளுக்கு பாரு.
வீட்டுக்கு போவாத.
செம்பகுளம்,
ஆண்டவரே,
அக்கினி சத்தியம் செய்து விட்டேன், உன் மரக்காலை எடுத்துக்கொள்வாய் செம்பகுளம்.
ஏ சாமி, அக்னி சக்தியை செஞ்சிட்டீங்களா?
செய்து விட்டேன் செம்பகுளம்.
இல்லை, என்னை வர வர இழிச்சவாயனே முடிவு கட்டிக்கிட்டீங்களா?
என்ன நினைப்புல இருக்கிறான்னு தெரியல.
சாமி, இங்கே சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது அக்னி சாதாரணப்பட்ட அக்னி கிடையாது.
என்ன சொல்கிறாய்?
எரிகின்ற அக்னியிலே ஒரு கை மணலை பூ என்று ஊதினால் எரிந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு சக்தி தாவக்கூடிய சக்தி படைத்தது. அது மட்டுமா, காற்றடித்தாலும் இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு தாவக்கூடிய சக்தி படைத்தது இந்த அக்னி. நீங்க யாரு?
செல்வம்
யாரு?
நீங்க யாருங்க?
நெல்லி விளையாட்டாளக்கூடிய பொன்னாண்டவர்.
அது உலகறிஞ்ச விஷயம்.
சரி,
நீங்க பொன்னாண்டவர் தான். நீங்க எப்பேற்பட்டவர்?
எப்படிப்பட்டவர்?
என்ன அம்பா போச்சு. நீங்க எப்பேற்பட்டவருங்க?
அட எப்படிப்பட்டவர் என்று கேட்டேன்.
சாதாரண ஆளா?
ஏன்
சாதாரண ஆளா? ரங்கா, உங்க பற்றி 4 பேர்த்தையும் விடியால 6 மணி வரைக்கும் கவனம் இங்கே தான் இருக்கணும். கசுக்கு முசுக்கணும். நான் யாருன்னு இவரை கேட்டிருக்கிறேன், உங்களுக்கு யாருக்காவது விளக்கம் தெரியுமா?
தெரியாது.
ஊமன மாதிரி இங்க கவனிங்க. நீங்க யாருங்க? அவரே முடிச்சுக்கிட்டு நிக்கிறாரு, நீங்க யாராவது எடுத்து கொடுக்கணும்.
யாருன்னு தெரியாம இங்க வந்தியா?
சாதாரண ஆளா நீங்க?
ஏய், நீ யாருன்னு தெரியாம இங்க எதுக்கு வந்த?
இப்ப இதை கேட்கணும்.
ஏன் யாருன்னு தெரியாம தான் மரக்கலை கொடுத்தியா?
யார் அவரு? அவரு பொன்னாண்டவர். அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா தெரியாதா?
எப்ப வெட்டிருந்தா?
அப்ப மிருதங்க மட்டும் வாசியம். நீங்க எப்பேற்பட்டவருங்க?
ஏய், என்ன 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 கொள்ளையடிச்சிட்டாரு?
எப்படிப்பட்டவர்?
அது பாடுறா பாடுறா நீ ரங்கா, உங்க பட்டி அறிவு கட்டவன்.
அப்புறம் என்ன நீ பேசுற நீ? ஐயோ,
நீங்க சாதாரண ஆளா? சங்கதி தெரிஞ்சாளுங்க.
ஊகு.
மந்திர தந்திரம் கற்றவர்கள். சுருளி 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள், அத்தனை பேர்கள் தங்கள் பக்கமாக நிறுத்தி ஆயக்கட்டு அக்னிக்கட்டு என்று சொல்லப்பட்ட அக்னிக்கட்டு கட்டி வைத்து நீங்கள் செய்திருப்பது பொய் சத்தியம். இதை நான் ஏத்துக்க மாட்டேங்க.
செம்பகுளம், என்ன வார்த்தை சொல்கிறாய்?
நீ விளங்கவே மாட்ட.
ஆயக்கட்டு அக்கினி கட்டு மந்திரத்தால் கட்டி வைத்து விட்டேன் என்று சொல்கிறாய். நான் செய்த